பாக்கியா கிட்ட வேலைக்கு கேட்க வராங்க. அக்கா எனக்கு வேலை இருந்தா தாக்கா முத மாதிரி, இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுதேன், வீட்டு செலவுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் வீட்டுக்காரர் கூட வேலை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் யோசிச்சு பார்க்கேன் அப்படின்னு பாக்கியா சொல்லுதாங்க. அக்கா உன்ட்ட ஒன்று கேட்கணும், கோபி சார் அம்மா கூட ஊருக்கு போயிருக்கலாம் போயிருக்காராமே, ஊர்ல இல்லாத சமயம் ராதிகா என் வீடு காலி பண்ணதாங்களாமே, நேற்று கொஞ்சம் பொருள் போயிருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் பொருள் போயிருக்கு, அதான்க்கா கேட்டேன். ராதிகா கதை அவ்வளவுதானா, முடிஞ்சிருச்சா? கோபி சார் பழைய மாதிரி இங்கேயே இருக்க போறா இங்க இருக்க போறாராமே, மறுபடியும் நீங்க ஒரு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ போறீங்களாம் அப்படின்னு அக்கம் பக்கம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க இருக்காங்கன்னு சொல்லுதாங்க. உன் வீட்டு கதையே சிரிப்பா சிரிக்கி நீ அடுத்த வீட்டு கதையை வந்து பேசுதியா அப்படின்னு செல்வி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜெனி சொல்லுதாங்க, அக்கா வேலைக்கு தானே கேட்டு வந்தீங்க, நான் என்னன்னு பார்த்து சொல்றேன், நீங்க இப்ப கிளம்புங்க அப்படின்னு ஜெனி சொல்லுதாங்க. செல்வி சொல்லுதாங்க, அக்கா நாலு குடுப்பு கொடுத்து விட வேண்டியதானே, நீ எனக்கு அமைதியா இருக்க அப்படின்னு செல்வி சொல்லுதாங்க. இவங்க கிட்ட பேசி எனக்கு என்ன ஆக போகுது, நாளைக்கு ஊர்ல இருந்து வருவார்ல அவர்கிட்ட தான் பேசணும் அப்படின்னு பாக்கியா சொல்லுதாங்க. ஈஸ்வரி, செழியன், கோபி, இனியா எல்லாரும் கோயில்ல இருக்காங்க. கோயில இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இனியா வந்து கோயிலுக்கு போன உடனே அம்மா ஃபோன் அடிக்க சொன்னாங்களே, நான் ஃபோன் அடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இனியா அம்மாவுக்கு வீடியோ கால் அடிக்காங்க. அம்மா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி இனியா கேட்காங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுதாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சா, சொந்தக்காரங்களாம் வந்தாங்களா, அவங்க கிட்ட எல்லாம் நல்லா பேசினியா அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்காங்க. ஆ எல்லார்கிட்டையும் பேசினேன் அப்படின்னு சொல்லி இனியா சொல்லுதாங்க. உங்க அப்பா இருக்காரா அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இருந்தா கொடு அப்படின்னு சொல்லுதாங்க. சொல்லுமா அப்படின்னு சொல்லி இனியா கேட்காங்க. இல்லை உங்க அப்பா கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், அதனால தான் சொல்லுதேன், அப்பா இருந்தா ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லுதாங்க. என்ன விஷயம் நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு இனியா சொல்லுதாங்க. ராதிகா வீட்டை விட்டு காலி பண்ணுதாங்க, உங்க அப்பாவுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல, அதை பத்தி தான் நான் பேசணும், நீ உங்க அப்பா கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு பாக்கியா சொல்லுதாங்க. அவ பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இனியா அப்பா இல்ல ரூமுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரூம்பு பக்கத்துல தானே இருக்கு, நீ ரூமுக்கு போன உடனே அப்பா கிட்ட ஃபோனை கொடு நான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பாக்கியா. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. கோபி தம்பி நம்ம சொந்தக்காரங்களாம் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு கோபியை கூட்டிட்டு போயிருந்தாங்க. இனியா வந்து பாட்டி அம்மா ஃபோன் அம்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணினேன். அதுக்கு ஈஸ்வரி சொல்றாங்க, என்கிட்ட தர வேண்டியதானே, நானும் பேசியிருப்போம்ல, இங்கே எவ்வளோ ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு உங்க அம்மா கிட்ட சொல்லியிருப்போம்ல அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லுதாங்க. ஆண்டி வீட்டை விட்டு காலி பண்ணி போறாங்களாம் அப்படின்னு ஈஸ்வரிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்போ அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இப்போ தான் அப்படின்னு சொல்லுதாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு வந்தால் நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அதே மாதிரி இப்போ நடந்துருச்சு. பாதி கிணறை தாண்டிட்டோன்னு மீதி கிணறு தான் இருக்கு. கோபி கோபியை விட்டு ராதிகா போயிட்டானா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், கோபி நம்ம கூடயே இருந்துருவான் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செழியனுக்கும் ஃபோன் வருது. செழியா நீயும் ஃபோன் எடுக்காத அப்படின்னு பாட்டி சொல்லியிருந்தாங்க. ராதிகா வந்து எல்லா பொருளையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. மையும் மையோட பாட்டியும் வராங்க. கேப் புக் பண்ணியிருக்கேன், கேப் வந்துருச்சு, நீங்க நீயும் மையும் கிளம்புங்க அப்படின்னு ராதிகா சொல்லுதாங்க. அதுக்கு அம்மா நீ வாங்கலேன் அப்படின்னு சொல்லி மையம் சொல்லுதான். பொருள்லாம் இருக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நான் வாரேன் அப்படின்னு ராதிகா சொல்லுதாங்க. இங்க இருந்து போவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மையம் சொல்லுதாங்க. ஒன்றும் நம்ம சொந்த வீடு இல்லையம்மா அப்படின்னு ராதிகா சொல்றாங்க. நீங்க டேடி நான் மூணு பேரும் இந்த வீட்டில் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், அந்த வீட்டுக்கு டேடி வருவாங்களாமா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. போய் பாத்துக்கிடலாம் அப்படின்னு ராதிகா சொல்லுதாங்க. உனக்கு மட்டும் ஏன்டி இப்படி நடக்கு, நீ யாருக்கு என்ன பாவம் பண்ணுன, சாகுறதுக்குள்ளே நீ சந்தோஷமா இருக்க மாட்டியா சொல்லிக்கிட்டு ராதிகா அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க. ராதிகா கேட்காங்க, ஏன் அம்மா அழுகுதீங்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஊருக்கு போனவர் திரும்பி வரத்தானே செய்வாரு, வந்த பிறகு ஒரு முடிவு எடுத்துக்கிடலாம் அப்படின்னு ராதிகா அம்மா சொல்றாங்க. அவருக்காக முடிவு எடுக்கிறதும் எனக்காக முடிவு எடுக்கிறதும் போதுமா, என்ன நடக்கணுமோ நடக்கட்டும், ஐயா கூட்டிட்டு போமா, நான் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கேன், சாப்பாடு கொடு, நீயும் மூலையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்காத, நீ மையுவை பாத்துக்கோ, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ராதிகா சொல்லுதாங்க. செல்வி கேட்காங்க, அக்கா உனக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதுக்கு பாக்கியா சொல்றாங்க, நீ வாங்க போன கடையில வாங்க போன பொருள் பூரா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதுக்கு செல்வி சொல்றாங்க, அக்கா அதெல்லாம் இருக்குக்கா, ராதிகா அம்மாவும் மையவும் புது வீட்டுக்கு போயிட்டாங்களாம், ராதிகா மட்டும் அந்த வீட்டில் தனியாவே இருக்கு அப்படின்னு செல்வி சொல்றாங்க. கோபி சாருக்காண்டி வெயிட் பண்ணுதாங்களா அப்படின்னு சொல்லி செல்வி சொல்றாங்க. அதுக்கு ஜெனி சொல்றாங்க, அவங்க கோயில் திருவிழாக்குள்ள போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜெனி சொல்றாங்க.
சாருக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி செல்வி கேட்காங்க. நான் இனியாவுக்கு ஃபோன் அடிச்சு விவரத்தை சொன்னேன், இன்னொன்று ஃபோன் அடிக்கல அப்படின்னு பாக்கியா சொல்லுதாங்க. செழியனுக்கும் அடிச்சேன், ஃபோன் எடுக்கல அப்படின்னு சொல்லுதாங்க. எனக்கு மெசேஜ் பண்ணேன், அவனும் ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லுதாங்க ஜெனி. விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அதனால அவங்க பாட்டி யார் வீட்டுல இருந்து யார் ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவருக்கே ஃபோன் ஃபோன் அடிச்சு பேசினாலும் ஃபோனை ஒழிச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு பாக்கியா சொல்லுதாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க தான், அவங்க ப பையன் விஷயம் வந்தால் மட்டும் போதும், அவங்க எப்படி மாறுவாங்கன்னு தெரியல அப்படின்னு பாக்கியா சொல்லுதாங்க. இதை எடுத்து போய் உள்ள போய் வை, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. எங்கக்கா போற அப்படின்னு கேட்காங்க. ராதிகா வீட்டு வர அப்படிங்க. நீ எதுக்குக்கா போற அப்படின்னு கேட்காங்க. ராதிகா தனியா இருக்குன்னு சொன்னி சொன்னில, அதான் நான் அவங்கள போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பார்க்க போறாங்க. பாக்கியா ஜெனி சும்மா போகல, சாப்பாடும் கட்டிட்டு போகுது அப்படின்னு செல்வி சொல்றாங்க. ராதிகாவை பார்க்க பாக்கியா வராங்க. வாங்க பாக்கியா அப்படின்னு சொல்லி ராதிகா கூப்பிடுதாங்க. நீங்க ஏன் இங்கே இருக்கீங்க, இன்னும் கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதுக்கு ராதிகா சொல்றாங்க, உங்களுக்கு எதுவும் தொந்தரவா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. எனக்கு என்ன தொந்தரவு இருக்க போகுது, திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்களே, நீங்க மட்டும் தனியா இருக்கீங்களே, அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னு பாக்கியா சொல்லுதாங்க. அட்வான்ஸ் ரூபா வே கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் அங்கேயே உட்காந்துட்டேன் அப்படின்னு அப்படின்னு ராதிகா சொல்லுதாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்காங்க. இல்ல அப்படின்னு சொல்றாங்க. சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை எடுத்து கொடுக்காங்க. எனக்கு எதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு ராதிகா கேட்காங்க. மையும் அம்மாவும் கிளம்பிட்டீங்கன்னு செல்வி சொன்னா, அதனால நீங்க மட்டும் தனியா இருந்தீங்க இருப்பீங்க, சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். முன்னாடி கூட நீங்க சாப்பாடு கொண்டு வந்தீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு ராதிகா கேட்காங்க. அப்பமெல்லாம் மணிக்கணக்காக இருந்து பேசுவோம், ஊர் கதை உலக கதை எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருப்போம். உங்க கதை எங்க கதை, நம்ம அப்படியே இருந்திருக்கணும் பாக்கியா, மீதி நமக்குள்ள நட்பு நட்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்லுதாங்க. நம்ம அப்படியே இருந்திருக்கணும் பாக்கியா, உங்களுக்கு நான் ரொம்ப கெடுதலும் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ராதிகா சொல்லுதாங்க. உங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, அது யாருக்குமே நல்லதை கொடுக்காம கெடுதலை மட்டும் கொடுத்துருக்கு. இப்போ நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு சரியா அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்காங்க. நான் எப்பவுமே சரியான முடிவு இப்போதைக்கு நான் எடுக்கவே என்னால் முடியலையே அப்படின்னு ராதிகா சொல்லுதாங்க. ஆனால் நான் இப்போ எடுத்திருக்க முடி முடிவு மையுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக கொடுக்கும், அதுக்காண்டி தான் அந்த முடிவை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு ராதிகா சொல்லுதாங்க.